வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளான டேஸ்டியான thengai paal Alva எப்படி பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த thengai paal Alva வந்து வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு தாங்க பண்ணியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அல்வாவோட டேஸ்ட்டே அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த அல்வா எப்படி பண்ணுறதுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். thengai paal Alva பண்ணுறதுக்காக நல்லா நெத்துக்காயாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதாவது இதில் வந்துட்டு ஒரு அரை மூடி வந்து நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வந்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்கான பாலாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். துருவின தேங்காய் பூவை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஃபஸ்ட் ரவுண்ட் நம்ம திக்காக கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், தேங்காய் பால் வந்து ஒரு ரெண்டு டைம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நான் எடுத்த ஒரு தேங்காயில் வந்து அரை மூடி தேங்காய் மட்டும் துருவி அதில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். எனக்கு அதுவே இந்தளவு நல்லா திக்காக தேங்காய் பால் கிடச்சிருக்கு. ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. தேங்காய் பால் வந்து கொஞ்சமாவது திக்காக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த ஸ்வீட் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் பால் எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு ப கப்பில் வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி கப்பில் மெஷர் பண்ணேன். எனக்கு மூணு கப்பளவு தேங்காய் பால் கிடச்சிது. அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு கப்பளவு அவல் எடுத்துக்கணும். இந்த அவலை வந்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். thengai paal Alva பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவு அவல் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக இதே மாதிரியே நீங்கள் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து thengai paal Alva பர்ஃபெக்டாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதை வந்து சின்ன மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. சாரி, கொஞ்சம் கொட்டிட்டேன் பாருங்கள். அவலை வந்து நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். ரொம்பவும் நல்லா ரொம்ப பவுட்ராக அரைக்கணும் அப்படின்லாம் இல்லை. இந்த மாதிரி லைட்டாக நர நரன்னு இருக்கிற அளவு அரைச்சிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா அந்த அவல் பவுட்ரு, அதை வந்துட்டு இந்த தேங்காய் பாலில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், கட்டிகள் எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்தாச்சு.
இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். பாருங்கள், மூணு கப் நம்ம தேங்காய் பால் எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு கப் அளவு நல்லா பொடிச்சு வெல்லத்தை எடுத்துக்கிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இரநூறு கிராம் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம பாகு காய்ச்சிக்கணும்.
ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த வெல்லத்துக்கு வந்து இப்போதைக்கு கம்பி பதம் எதுவுமே தேவையில்லை. இப்போ வந்து வெல்லத்தை வந்து நல்லா பாகு காய்ச்சி இதில் இருக்க டஸ்டெல்லாம் போகிற அளவு நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு thengai paal Alva ரெடி பண்ண போகிறோம். இப்போ வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சிக்கலாம்.
பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து எந்த பாத்திரத்தில் அல்வா செய்ய போகிறோமோ அதில் வந்து இந்த வெல்லத்தை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், அல்வா பண்ணுறதுக்காக நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பேனில் வந்து நம்ம காய்ச்சின வெல்லத்தை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், வெள்ளைப்பாக சேர்த்தாச்சு. இப்போ இது ஒரு கொதி வரட்டும். இங்கே பாருங்கள், நம்ம தே நம்ம வந்து வெள்ளைப்பாகு காய்ச்சுற அந்த நேரத்தில் நம்ம தேங்காய் பாலில் ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த அவுல் பவுட்ரு எந்த அளவு நல்லா ஊறிட்டு திக்காய் வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்துட்டு நம்ம உருக்கி வச்சிருந்த அந்த வெள்ளைப்பாகில் சேர்க்க போகிறோம். வெள்ளைப்பாகு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு வந்து ஒரு கம்பி பதம், ரெண்டு கம்பி பதம்னு கம்பி பதம் எதுவுமே தேவையில்லை. வெள்ளைப்பாகு கொதிக்க ஆரம்பித்தாலே போதும். கொதிக்க ஆரம்பித்த இந்த ஸ்டேஜில் இந்த தேங்காய் பாலையும் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்த அந்த உள்ள ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது அப்படியே அல்வா மாதிரி திரண்டு வரும். அந்தளவு நம்ம நல்லா ரெடி பண்ணிக்கணும். பாருங்கள், thengai paal Alva வந்து நல்லா சூப்பராகவே திரண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் கப் அளவு நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இன்னும் பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரணும். ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். எனக்கு வந்து அல்வாவில் வந்து நெய் சேர்க்க பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க நெய்க்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட கால் கப் அளவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இந்த அல்வா வந்து நல்லா திரண்டு பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். அதுதான் சரியான பதம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, அதே சமயம் நல்லா டேஸ்டியான ரெசிபியும் கூட. செய்யறதுக்கு அதிகமாக டைம் எடுக்காது, நம்ம டக்குன்னு பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். thengai paal Alva வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பாருங்கள், அல்வா வந்து சூப்பராகவே திரண்டு வந்துருச்சு. அல்வாவோட பதம் பார்த்தீங்க அப்படின்னா எப் நம்ம சேர்க்குற ஆயிலை எப்போ வந்துட்டு இது ஆயில் ஒமிட் பண்ணுதோ அதுதான் இந்த அல்வாவோட பதமே. இங்கே பாருங்கள், நம்ம கால் கப்பு ஆயிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தோம் இல்லைங்களா. ஃபஸ்ட்டு ஆயிலை உள்ளே இழுத்துக்கிட்டு அது நல்லா ரெடி ஆனதுக்கப்புறம் ஆயிலை பூரா ஒமிட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் சரியான பதம். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி மட்டும் சேர்த்துக்கலாம். ஏலக்காயை தட்டி ஃபைனலாக அப்படியே இதை தூவி விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான thengai paal Alva ரெடி ஆயிடுச்சு. எதுவுமே சேர்க்கல, மூணே மூணு பொருள் மட்டும்தான். தேங்காய், அதுக்கப்புறம் வெல்லம், அவல், அதுக்கப்புறம் ஃப்ளேவருக்காக ஏலக்காய், இவ்வளோதாங்க. இதை வச்சு சூப்பராகவே அல்வா ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு.
பாருங்கள், நான் ஒரு ரவுண்ட் ட்ரே எடுத்திருக்கேன். அதில் வந்து butter sheet apply butter sheet போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ண அல்வாவை சேர்த்துக்கலாம். பாருங்கள், சூப்பராகவே அல்வா ரெடி ஆயிடுச்சு. ரெடியான அல்வாவை வந்துட்டு நான் ஒரு பாத்திரத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சுருக்கேன். இது நல்லா ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா கேக்கு மாதிரி வெட்டி சூப்பராகவே இந்த அல்வாவை சர்வ் பண்ணலாம். அரை மூடி தேங்காய் யூஸ் பண்ணி அட்டகாசமாக அல்வா ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், பார்க்கவே நல்லா கேக் மாதிரி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அல்வா எவ்வளோ சாஃப்டாக மாய்ஸ்சரைஸ்டாக இருக்குது பாருங்கள். அல்வா சூப்பராக வந்திருக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அல்வாவோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த thengai paal Alva வந்து நீங்கள் வாயில் வச்ச உடனே கரைஞ்சிருங்க. அந்த அளவு நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாகவே அல்வா ரெடி ஆகி வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது போல நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம R G family channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.